இது பிஓபியில் பண்ணுற ஒரு உற்பத்தி. இந்த இப்படி ஒரு உற்பத்தி செய்கிறதுக்கு இப்படி ஒரு மோல்ட் கொண்டு எங்கள்கிட்ட இருக்கு.
இது பிள்ளையாருக்குரிய மோல்டு தான் கொண்டு வந்து.
இந்த மோல்ட் வந்து இதுக்குள்ள பிஓபி என்று இப்படி காஸ்ட் ஆஃப் this ஒரு பவுடர் ஒன்று இருக்கு. அந்த பவுடரை இந்த அரை கப்பில் தண்ணி எடுத்து அதே இதுக்குள்ள எடுத்து கரைச்சி இதுக்குள்ள ஊற்றி அப்படியோ நாங்கள் இதை ஃபிட் பண்ணுவோம். இதை நாங்கள் இப்படி ஃபிட் பண்ணுவோம். ஃபிட் பண்ணி இதை நாங்கள் இதுக்குள்ள இந்த பிஓபியை ஊற்றினா இதை தெளிக்க கூட. அப்போ இதை நாங்கள் மட்டப்படுத்தி போட்டு ஒரு இதை சமனான ஒரு இடத்துல அதை அப்படியோ நிற்க வைப்போம். நிற்க வச்சு அது ஒரு 20 நிமிஷத்துக்கு பிறகு தான் அது கட்டியாகும். அதுக்கு பிறகு நாங்கள் அதை இந்த மோல்டெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு பிறகு அது இது செய்யும். கட்டியாகிறத அந்த சிலையை எடுத்து அப்புறம் நாங்கள் உங்களுக்கு விருப்பமான டிசைனில் இப்படி ஒர்க்கள் இருந்தால் ஒர்க்கள் பண்ணி எடுக்கலாம். இதுதான் எங்களோட உற்பத்தி.
இப்படியான கைப்பணி பொருட்கள் செய்கிறாங்க. பியூட்டிஷியன், கேக் மேக்கிங், ஸ்வீட்டுகள், சோடிட்ஸ்கள் செய்கிறது, மாலை கட்டுறது, அப்படியே ஆரி ஒர்க், மற்றது உங்களுக்கு டெய்லரிங் போகுது, மெஹந்தி போகுது, சாரி ஃப்ளீட்டிங். இதை விட இன்னும் நிறைய இதுகள் பழகி கொண்டு இருக்கிறோம். பட்டிருப்பு கல்வி வலயத்தில் நான் ஃபார்மல் எஜுகேஷன் என்பதாக நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு வந்து ரீகா மிஸ் இதுக்கு கீழே நடந்து கொண்டு இருக்குது. பட்டிருப்பு கல்வி வலயம் களுவாஞ்சிக்குடி. எல்லாமே வாங்கி தராங்க. அது செய்கிற கைப்பணி எல்லா பொருட்களும் எங்களுக்கு வாங்கி தராங்க.
ஒரு பேட்ச் வந்து குருக்கள் மடம் ஸ்கூலில் தான் நடந்தது. அந்த இடம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதால இப்போ நாங்கள் அதை களுவாஞ்சிக்குடி கோட்டை கல்வி அலுவலகத்தில் மாற்றிருக்கிறோம். அங்கே நடந்து கொண்டிருக்கு. இது ரெண்டாவது பேட்ச் போய் கொண்டே இருக்குது. பழைய பேட்சில் ஒரு 12 பேருக்கிட்ட அவங்க வெளியில் வேலைகள் செய்வாங்க. கை வேலைகள், கேக் மேக்கிங், பியூட்டிஷியன் அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்களும் இந்த வந்த எங்களுக்கு 3 மாதம் தான் இந்த கோர்ஸ் போய் கொண்டிருந்துக்கு. அதுக்குள்ளேயே மாலை கட்டி சாரி பிளேட்டிங் செய்து பிஸ்னஸ் பண்ணி கொண்டு இருக்காங்க.
அப்படி இல்லை.
கேக் மேக்கிங் செய்து கொண்டு இருக்கிறாங்க, சாரி பிளேட்டிங், மற்ற பூ மாலை கட்டி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஸ்வீட்டுகள் செய்கிறாங்க, ஆரி ஒர்க் செய்து கொண்டு இருக்கிறாங்க. கூடுதலான பிள்ளைகள் எங்களை குறுக்காமடத்தில் 40 பேர் வந்தாங்க. அதில் 17 பேர் இப்போ பிஸ்னஸ்ல இருக்கிறாங்க. பார்லரில் வேலைக்கும் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து 60 பிள்ளைகள் வந்துருக்கிறாங்க எங்களுக்கு இந்த பேட்சில். இவங்க இப்போ ஆரம்பத்திலேயே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வந்து சாரி பிளேட்டிங்கை ஓட செய்து கொண்டு இருக்காங்க, பூ மாலை கட்டுறது ஓட செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் ரூரல் டெவலப்மெண்ட்னால 1 இயர் கோர்ஸ் வந்து செய்தேன் நான். அதுக்கு பிறகு NVQ 4 level beautician முடிச்சிட்டேன். நான் வந்து ரிசோர்ஸாக இருக்கிறேன், கவர்மெண்ட் ரிசோர்ஸாக தான் கூட இருக்கிறேன். மற்ற அதை தவிர சாஸ் அகாடமி, ட்ரிங்கோமலையிலெல்லாம் கிளாஸில் ப்ரைவேட் காலேஜுகளில் பியூட்டியும் கேக் மேக்கிங் சேர்ந்த ஒரு ரெண்டு மாணவி. அவள் வந்து லோகநாதன் அகனிக்காவோட பேர். என்னோட ஒரு 6 வருடங்களுக்கு முதல் கேக் மேக்கிங் படித்தவ. இப்போ என்னை பொறுத்தவரை கிழக்கு மாகாணத்திலேயே அவ விட யாருமே இல்லை கேக் செய்கிறான்னு தான் நான் சொல்லுவேன். அவட அழகா செய்கிறாவு. எனக்கே திரும்ப போய் அவட்ட படிக்கணும் போல அப்படி ஒரு ஆர்வமாக இருக்கு. அப்படி அழகா செய்கிறா. எனக்கு அது சரியான பெருமையாக இருக்கு. அவவை போல இன்னும் ஒரு ஆள் காரதீவில் இருக்கிறா, ஹாப்பி கேக்ஸ் வந்து. அவவும் அந்த ஸ்டூடெண்ட், அவவும் நல்லா அழகா செய்கிறா. அதை தள்ளி இப்போ கோட்டைக்கல்லாறில் ஒரு ஆள் இருக்கிறா. அவவும் நல்ல இந்த பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸில் இந்த 3 பேரையும் நான் பெருமையாக சொல்லலாம். அகனிகா, லோகநாதன் அகனிகா கேக் மேக்கிங்கில் கிழக்கு மாகாணத்திலேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆளாக இருக்கிறா. அநேகமாக எல்லாருக்கும் தெரியும். அவன் ஸ்டூடெண்ட் என்று சொல்றதுல நான் பெருமைப்படுறேன். அகனிகா என்ற ஸ்டூடெண்ட், அவ கேக் மேக்கிங் இல்லை கிழக்கு மாகாணத்திலே பெஸ்ட்டான ஒரு ஸ்டூடெண்டாக இருக்கிறா. ஒரு பெஸ்ட்டான ஒரு கேக் வடிவமைப்பாளர் தான் சொல்லலாம்.
இவ வந்து ஒரு தமிழ் பிள்ளை. இவ இஸ்லாமிய ஒரு மணமகளா மாற்றி இருக்கிறா. இவ தான் அதை செய்தவ. இவ அக்கரைப்பத்தை சேர்ந்த சஹானி, அட்டாளைச்சேரியை சேர்ந்த சஹானி. இவ இப்போ எங்களோட இதில் படித்து கொண்டு இருக்கிறா. இவ ஒரு ஹிந்து கேர்ள். இவ ஒரு கிறிஸ்டியன் பிரைடலாக செய்தவ. இந்த இவ தான் செய்திருக்கிறாங்க. இவ வந்து அக்கரைப்பத்தை சேர்ந்த ரிஸ்மியா. இவவும் எங்களோட இந்த நான் ஃபார்மல் ஸ்டூடெண்ட். இவ வந்து களுவாஞ்சிக்குடி. இவ ஹிந்து பிரைடல் வந்து செய்து காட்டியிருக்கிறார். இவங்க எல்லாருமே எங்களோட இப்போ படித்து கொண்டிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். களுவாஞ்சிக்குடி நான் ஃபார்மல் எஜுகேஷன் படித்து கொண்டிருக்கிறாங்க. முறைசாரா கல்வி பிரிவுக்கு கீழே கோட்ட கல்வி அலுவலகத்தில் ஒரு போய்கொண்டிருக்கு. இதில் வந்து அழகு கலை, மற்றது tailoring, aari work, resin art, icing, sari pleating, அதை விட கை பொருட்கள், அப்படியான பல வகையான கோர்ஸ்கள் போய்கொண்டிருக்கு. எல்லாமே எல்லாருக்குமே போய்கொண்டிருக்கு. தனியே தனியே என்று பிரிக்கல நாங்கள். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. இப்போ சொன்ன அழகு கலை, cake making, aari work, tailoring, கைவினை, ரெசின் ஆர்ட், மற்றது சாரி ப்ளீட்டிங், பூமாலை கட்டுறது, குருத்தோலையில் செய்கிற கைப்பணி பொருட்கள் எல்லாமே, எல்லாம் அந்த படித்து கொண்டிருக்கிற 60 ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாத்துலேயும் பயிற்றுவிக்க. Birthday cake, wedding cake, rich cake, ஃபங்க்ஷனலுக்கு normal butter cake, chocolate cake, இப்போ பிஸ்னஸ் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ட்ரீம் கேக், ப்ரௌனி அப்படி படித்து கொண்டு இருக்கிறாங்க. பியூட்டி என்று சொல்லக்குள்ள ஹேர் கட்டிங், ஹேர் சம்மந்தப்பட்டது, பியூட்டி சம்மந்தப்பட்ட அழகு கலை இல்லை சம்மந்தப்பட்ட ப்ரைடல் எல்லாமே கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. டெய்லரிங் என்று சொல்லக்குள்ள சாரி, ப்ளவுஸ் தான் மெயினாக போகுது. பட் எல்லா ட்ரெஸ்ஸுகளும் தைக்க பழகுறாங்க. கை தையல் இருந்து எல்லாமே பழகுறோம். ரெசின் ஆர்ட்டும் பேசிக்லேருந்து, நார்மல் ரெசின்லேருந்து ஜூவி ரெசின் வரைக்கும் படித்து கொண்டு இருக்கிறாங்க. சாரி ப்ளீட்டிங், எல்லா வகையான சாரியையும் ப்ளீட் பண்ணி செய்து கொடுக்குறாங்க. அயனிங் செய்து ப்ளீட் பண்ணி எல்லாமே செய்கிறாங்க. பூமாலைகள் எல்லா வகையான பூவிலையும் செய்வாங்க. பொக்கே செய்வாங்க. ஓடஸுக்கு மாலையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறாங்க, கற்றுக்கொண்டும் இருக்கிறாங்க. பொக்கே நேச்சுரலும் இருக்குது, ஆர்டிஃபிஷியலும் இருக்குது. அது மாதிரி பூ மாலைகளும் அப்படித்தான், நேச்சுரலும் இருக்குது, ஆர்டிஃபிஷியலும் இருக்குது.
கற்கை நெறி வந்து பட்டிருப்பு கல்வி வலயத்தால் கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் அவர்களாலேயும் மற்ற கோஆர்டினேட்டர் ரீட்டா கலைச்செல்வன் அவர்களுக்கு கீழே இந்த கல்வி தொடர்ந்து கொண்டு வருது. அக்கரைப்பத்து, பொத்துவில், அட்டாளைச்சேனை, கல்முனை, மருதமுனை, மண்டூர், கல்லாறு, செட்டிபாளையம், கோட்டை கல்லாறு, களுவாஞ்சிக்குடி, மட்டக்களப்பு, மண்டூர், மற்ற பழுகாமம், போரதீவு போன்ற இட கழுதாவளை போன்ற இடங்கள்லேருந்து வராங்க. இஸ்லாமிய சமூகத்தில இருந்தும் இன்ட்ரெஸ்டாக வந்து படித்து கொண்டிருக்காங்க. தமிழ் இதில் இருந்து ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையாக படித்து கொண்டு இருக்கிறாங்க. கற்கை நெறியை கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க.
செய்வாங்க. கிறிஸ்டியன், இந்து, முஸ்லீம்.
எங்களுக்கு ஒரு சிங்கள பிரைடலும் செய்திருப்போம். நேரம் போதாமல் போயிட்டு எங்களுக்கு. இல்லைன்னா இன்னொரு சிங்கள பிரைடலும் செய்து காட்டி கிட்டத்தட்ட 25-30 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கிறேன். டீச்சிங் ஃபீல்ட் தான். என்னோட படித்தாக்கள் ஃபொரின்ல நிறைய பேர் நல்ல பார்லர் திறந்து நிறைய பிஸ்னஸில் இருக்காங்க. சவுதியில், கட்டார், யூரோப் எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க. அது மாதிரி ஸ்ரீலங்காவிலேயும் நிறைய பேர் பார்லர், கேக் மேக்கிங் ஃபேமஸாக பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கேக் மேக்கர்ஸ் எல்லாம் என்னோட படித்தாங்க. ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா காரைதீவில் அகனிகா கேக்ஸ் ஒன்று இருக்குது. அங்கே அவ கொஞ்சம் ஒரு நல்ல செய்யக்கூடிய ஒரு ஆள். இப்போ வேறு லெவலில் செய்து கொண்டிருக்கிறான். அவன் இந்த ஸ்டூடெண்ட் என்று சொல்றதுல எனக்கு பெருமையாக இருக்கு.